விவசாயிகள் விழிப்புணர்வு பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் கொளக்குடி, அப்பநல்லூர் மற்றும் அம்மங்குடி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள், தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என்று விழாக்குழு வரவேற்கிறது. இதை ஏற்பாடு செய்திருக்கும் கொளக்குடி நிலத்தடி நீர் மேம்பாட்டு சங்கம் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்று இந்த விழாவை தொடங்க உள்ளோம். ராஜ தேவேந்திர சுவாமிகள், தேவேந்திர மடாலயம், கோயம்புத்தூரில் வந்திருக்கிறே, அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அடுத்து நமது மதுரையிலிருந்து வந்திருக்கும் வழக்கறிஞர் ஐயா தா குருசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இயக்கத்தை நடத்தி இந்த தள்ளாத வயசு என்று வயது தான் என்று கூற வேண்டும். ஐயாவை 72 வயதாகிறது. எனக்கு கடந்த 9 மாதங்களாக தான் பழக்கம். அவருடைய அர்ப்பணிப்பான பணியையும் நிறைய அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் என்று தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவர் இத்தனை வயதிலும் வழக்கறிஞர் பணியும் செய்து கொண்டு சமூக பணியையும் தமிழ்நாட்டை ஒரு பசுந்தமிழ்நாடு ஆக்க வேண்டும் என்ற ஒரு பேரார்வத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஐயா அவர்களை வரவேற்கிறோம். தஞ்சையிலிருந்து வந்திருக்கும் யாம் தமிழ் செயற்களத்தின் நிறுவனர் ஐயா தமிழறிஞர் பெருந்தச்சன் தென்னன் மெய்மன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். சொல்லிக்குவாருங்க, அதாவது பெருந்தச்சன் என்று சொல்லுவார். அவர் தமிழ் படிக்காவிட்டாலும் தஞ்சாவூர் கோயிலை பற்றி மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து அதன் வாயிலாக எனக்கு அறிமுகமானவர். இன்று ஒரு குறிப்பிட்ட தலைவில் மலை உருவாக்கத்துக்கும் தமிழர்களுக்கும் உள்ள வரலாற்று சங்க இலக்கிய தொடர்பை பற்றி பேச உள்ளார். ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த முள்ளிப்பாடி வாய்க்காலை கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன் சீரமைத்து எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக தொடக்கத்து வைத்த இணை இயக்குனர் காமராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். கொளக்குப்படி என்னுடைய கிராமத்துக்கு அருகே உள்ள என்னுடைய அண்ணன் காமராஜ் அவர் அண்ணன் அவர்கள் ஓய்வு பெற்று இப்போது முசிறியில் இருக்கிறார்.
அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பேருதவியாக இருக்கும் டாக்டர் கே சுப்பையா மனநல மருத்துவர் கௌதரசநல்லூர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஐயா வேம்படி செயற்பொறியாளர் ஓய்வு அப்பநல்லூர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். எங்களது கொளக்கடி நிலத்தடி நீர் சங்கத்தின் தலைவர் ஐயா நாராயணசாமி எல்ஆர் நாராயணசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். கொளக்கடி நிலத்தடி நீர் மேம்பாட்டு சங்க திருச்சி மாவட்டத்தின் பொருளாளர் ரகுநந்தன் ஐயா அவர்களை மேடைக்கு, ஆசிரியர் ஐயா கணேசன் ஐயா அவர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். எங்கள் கிராமத்தின் போராளி தம்பி மதர்சா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பின்னால் இருக்கும் நண்பர்கள் பெண்கள் கொஞ்சம் முன்னாடி வந்தால் நல்லா இருக்கும். முன்வரிக்கைகள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவுக்கு பேருதவியாக இருக்கிற என்னுடைய பள்ளித்தோழன் சமூக ஆர்வலர் திரு நசுருதீன் அபுபக்கர் நசீருதீன் அவர்களை இந்த குத்துவிளக்கு என்பது பெண்களுக்கு தொடர்புடைய விஷயம் என்பதால் திருமதி அருள்ஜோதி அவர்களையும் சித்ரா அவர்களையும் அவர்களது நண்பர்களையும் ஒரு 3-4 பெண்கள் வருமாறு
கலரில் வேணுமா பிளாக் அண்ட் ஒயிட் வேணுமா?
வேற யாரும்
கலரில் வேணுமா பிளாக் அண்ட் ஒயிட் வேணுமா? ஆ, கலரில் பிளாக் அண்ட் ஒயிட் தான் இருக்கும்.
எந்த காரியம் சுபகாரியம் நடப்பது என்றால் விளக்கேற்றி வைப்பது, அது பெண்கள் விளக்கேற்றி வைப்பது ஒரு நமது பண்பாட்டு நிகழ்வு.
கலரில் போனால் கலர் போட முடியாது. பிளாக் அண்ட் ஒயிட்னா ஆதார் கார்டு போடுவல, அதே மாதிரி வச்சு வரிசையாக லைனாக வச்சு அப்படியே எடு.
அதை பாரம்பரியமாக செய்து வரும் நம் பெண்களுக்கு நமது மிகப்பெரிய நன்றியையும்
ஏ ஒவ்வொரு கடை யார் கடை?
கரகோஷத்தையும் செய்யுமாறு வேண்டுகிறோம்.
ஆமாம் ஆமாம். பின்னாடி பேக் சைடு இது என்னன்னு சொல்லு, பாஸ்புக்கு. ம்.
அடுத்து எங்களது கொளக்கடி நிலத்தடி நீர் சங்கம் திருச்சி மாவட்டத்தின் கௌரவ தலைவர் அண்ணன் செல்வர உற்சாகத்தையும் உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்த அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு மிகுந்த கரவொலியோடு நீங்கள் வரவேற்க வேண்டும் என்று கேட்கிறேன். அடுத்து கொளக்கடி ஒலிம்பியா மழலையர் பள்ளியின் தாளாளர் திரு ஞானவழி ராயப்பா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். இப்போது தமிழ்தாய் வாழ்த்து எல்லோரும் எழுந்து நின்றுமாறு கேட்கிறோம். நீராரும் கடலொடு எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமதில் தக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் சிறு திரைமுகலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. வழக்கறிஞர் திரு மணிகண்டன் அவர், எங்கள் சங்கத்தின் செயலாளர் PK Manikandan அவர்களை வரவேற்பை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.